நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர்கள், டிரைவர், காவலர், டிக்கெட் விற்பனை எழுத்தர், விடுதி காப்பாளர் உட்பட பன்னெண்டு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, ஒரு சில வேகன்சிக்கு தொழிற்பயிற்சியும், ஒரு சில போஸ்டிங்க்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் விண்ணப்பிக்கும்படியாக நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டி வரும். ஸோ கல்வி தகுதி, அனுபவம் இது எல்லாம் வச்சு தான் அவங்க வந்து நேர்முக தேர்வு அடிப்படையில் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை, கோவை மாவட்டம். அங்கே தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மற்றும் உப கோவிலில் உள்ள வெளித்துறை மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்களில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு தகுதியுடைய பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயது நிரம்பிய இந்து மதத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து அவங்க விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பதவியோட டீட்டெயில் கொடுத்து அதனுடைய பணியிட எண்ணிக்கை, சம்பள விகிதம், தகுதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா முதன்மை திருக்கோவில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், அங்கே போட்டிருக்கிற வேகன்சி பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனை எழுத்தர் ஒரு வேகன்சி. இவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா pay matrix level twenty two பேஸில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அலுவலக உதவியாளர் இரண்டு வேகன்சி. இவங்களுக்கு சம்பளம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காவலர் நாலு வேகன்சி, சம்பளம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல தான் பார்த்தீங்கன்னா திருவலகு போஸ்டிங், அதுக்கடுத்ததாக விடுதி காப்பாளர் பல வேலை. ஸோ இந்த நாலு போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக ஓட்டுநர், இந்த பணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பேஸ்ங்க கொடுத்துருக்காங்க. கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக முதலுதவி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் குறைந்தது ஓராண்டு ஓட்டுநர் முன் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளம்பர் கம் பம்ப் ஆப்ரேட்டர், இது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்னங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மின் உதவியாளர் ஒரு வேகன்சி, மினி பஸ் கிளீனர் ஒரு வேகன்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா உப கோவில் அருள்மிகு கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் வடபள்ளி, அங்கே பார்த்தீங்கன்னா காவலர் ஒரு வேக்கன்சியும் திருவலகு ஒரு வேக்கன்சியும் சேர்த்து மொத்தம் இருபத்தோரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிக்கு எல்லாமே சேலரி என்ன, அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் என்ன வேணுங்கிறது எல்லாமே அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், அதுக்கப்புறம் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் போதும், அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்கான நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறது இங்கே கீழே க்ளீனாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் சில பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராக இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி அனுப்பப்படணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ எல்லாமே நகல் தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து அந்த அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் நகல் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது கண்டிப்பாக விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமோ அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஒவ்வொரு பதவிக்குமே வந்து தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ்கள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நேர்முக தேர்வின் போது தான் அசல் சான்றிதழை கொண்டு போகணும், ஓகேவா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் அந்த போஸ்டிங் நேமையும் குறிப்பிட்டு பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப சொல்லியிருக்காங்க. மேலும் ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இங்கே நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி கிளியராக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க, ஓகேவா? ஸோ விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளால அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க கீழேயே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி அது கூட என்னென்ன சான்று நகல்கள்லாம் வச்சு அனுப்புமோ அதெல்லாம் நீங்கள் வச்சு அனுப்ப வேண்டியிருக்கும், ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.